கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில் அர்ப்பணிப்பின் வல்லமை என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். நாம் நிறைய காரியங்களுக்கு அர்ப்பணிப்புடன் இருப்போம். நம்முடைய வேலையில் நாம் அர்ப்பணிப்புடன் இருக்கிறோம். நமக்கு பிடித்த சில காரியங்களுக்கு, உதாரணமாக விளையாட்டு, பொழுதுபோக்கு, குடும்ப நிகழ்ச்சிகள், இவைகளுக்கு நாம் அர்ப்பணிப்புடன் இருக்கிறோம். ஆனால் நம்மை உண்டாக்கிய தேவனுக்கு, அவருடைய சரீரமாகிய சபைக்கும் எவ்வளவு அர்ப்பணிப்புடன் இருக்கிறோம் என்பதுதான் மிகவும் முக்கியம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் வசனம் 42, அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். முதல் நூற்றாண்டு சபையில் சீசர்கள் அர்ப்பணிப்புடன் இருந்தனர். இயேசுவும் தன்னுடைய ஊழியத்தில் அர்ப்பணிப்புடன் இருந்தார். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் வளர்ச்சி என்பது தேவனுக்கும் சபைக்கும் எவ்வளவு அர்ப்பணிப்புடன் இருக்கிறோம் என்பதை பொறுத்தே உள்ளது. நம்முடைய சந்தோஷம் சமாதானமும் நாம் எவ்வளவு அர்ப்பணிப்புடன் இருக்கிறோம் என்பதை பொறுத்தே உள்ளது. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான, அழகான, சந்தோஷமான, நிறைவான காலங்களை நினைத்து பாருங்கள். நாம் வேதம் படித்த நாட்கள், சீசராக மாற நம் வாழ்க்கையை கிறிஸ்துவுக்கு ஒப்புக் கொடுத்த நாட்கள், நாம் ஞானஸ்நானம் பெற முடிவு செய்த நாட்கள், இளம் கிறிஸ்துவராக வாழ்ந்த நாட்கள், ஊழிய குழுவோடு சேர்ந்து ஊழியங்கள் செய்த நாட்கள், நாம் கனி கொடுத்த நாட்கள், சவால்கள் பெற்று மனம் திரும்பிய நாட்கள். இந்த நாட்களில் நாம் சந்தோஷமாக வாழ்ந்தோம். நம்மிடம் போதிய பண வசதிகள் இல்லாத நாட்களிலும் நாம் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் இருந்தோம். அதற்கு காரணம் நாம் தேவனுக்கும் சபைக்கும் அர்ப்பணிப்புடன் இருந்தோம். இந்த காலங்களில் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் வளர்ந்து கொண்டிருந்தோம். கிறிஸ்தவ வாழ்க்கையின் வளர்ச்சி என்பது தானாக வராது. நம்மை தேவனுக்கும் சபைக்கும் அர்ப்பணிக்கும் போதுதான் வரும். நாம் ஏன் தேவனுக்கு அர்ப்பணிப்புடன் இருக்க வேண்டும்? அர்ப்பணிப்பு சபையில் ஒற்றுமையை உருவாக்குகிறது. அர்ப்பணிப்பு சபையின் பொறுப்புகளை பகிர்ந்து கொள்ள உதவி செய்கிறது. அர்ப்பணிப்பு ஊழியம் செய்ய வைக்கிறது. அர்ப்பணிப்பு நம்மை தேவனுக்கு முன்பாகவும் மக்களுக்கு முன்பாகவும் சாட்சியாக வாழ உதவி செய்கிறது. அர்ப்பணிப்பு சந்தோஷத்தை தருகிறது, சமாதானத்தை தருகிறது, மன நிறைவை தருகிறது. அர்ப்பணிப்பு மற்றவர்களின் வாழ்க்கையை மாற்றுகிறது. அர்ப்பணிப்பு நமக்கு ஆவிக்குரிய முதிர்ச்சியை தருகிறது. அர்ப்பணிப்பு ஏன் மிகவும் முக்கியம்? இயேசு தன்னுடைய ஊழியத்தில் அர்ப்பணிப்புடன் இருந்தார். இயேசுவின் அர்ப்பணிப்பு இன்று உலகம் முழுவதும் சுவிசேஷம் அறிய செய்ய உதவியாய் இருக்கிறது. முதல் நூற்றாண்டு சபை அர்ப்பணிப்புடன் இருந்தது. அதனால் அநேக சீசர்கள் பெருகினார்கள். நம்முடைய சபையின் வளர்ச்சியை பார்த்தோம் என்றால், எப்போது சீசர்கள் அர்ப்பணிப்புடன் இருந்தார்களோ அப்போதெல்லாம் சபை வளர்ந்திருக்கிறது. ஊழியக்குழு அனுப்பப்பட்ட ஆரம்ப நாட்களில் அநேக சபைகள் வளர்ந்திருக்கிறது. ஊழியக்குழுவில் வந்த அநேக சீசர்கள் அர்ப்பணிப்புடன் இருந்ததால் என்னை போன்றவர்களின் வாழ்க்கையும் உங்களை போன்ற வாழ்க்கையும் மாறி இருக்கிறது.
எந்த சபை தலைவர்கள் அர்ப்பணிப்புடன் இருக்கிறார்களோ அந்த சபை வளரும். எந்த குடும்ப சபை அர்ப்பணிப்புடன் இருக்கிறதோ அந்த குடும்ப சபையும் வளரும். நாம் எந்த காரியத்தில் அர்ப்பணிப்புடன் இருக்கிறோமோ அதில் வளர்ச்சி அடைவோம். எனவே சபைக்கும் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவதற்கும் நாம் அர்ப்பணிப்புடன் இருக்க வேண்டும். சங்கீதம் 37:5, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த வசனத்தை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வழியை தேவனுக்கு ஒப்புவிக்கும் போது, அதாவது நாம் அவரிடத்தில் அர்ப்பணிப்பாய் இருக்கும் போது, அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கும் போது அவரே எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுவார் என்று வசனம் சொல்கிறது. எப்போதெல்லாம் நாம் தேவனுக்கு அர்ப்பணிப்புடன் இருக்கிறோமோ அப்போதெல்லாம் தேவன் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். ஆன்மீக வளர்ச்சி என்பது தானாக ஏற்படாது. நீங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையில் வளராமலே வயதாகலாம். கிறிஸ்தவ வாழ்க்கையின் வளர்ச்சி என்பது நம்முடைய அர்ப்பணிப்பின் விளைவாகும். நாம் தேவனுக்கு அர்ப்பணிப்புடன் வாழாமல் இருக்கிறோம் என்றால் நாம் நிரந்தர முதிர்ச்சியற்ற நிலையில் இவ்வுலகில் வாழ்கிறோம் என்று அர்த்தம். 1 ராஜாக்கள் 8:61, ஆதலால் இந்நாளில் இருக்கிறது போல நீங்கள் அவர் கட்டளைகளில் நடந்து அவர் கற்பனைகளை கைக்கொள்ள உங்கள் இருதயம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோடு உத்தமமாய் இருக்க கடவது என்றான். ஆமேன். சாலமன் தேவனுடைய ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணின போது இஸ்ரவேல் மக்களை பார்த்து கூறிய வார்த்தைகள், இந்நாளில் இருக்கிறது போல அவர் கட்டளைகளில் நடங்கள். தேவனின் கற்பனைகளை கைக்கொள்ள உங்கள் இருதயம் தேவனாகிய கர்த்தரோடு உத்தமமாய் இருக்க கடவது. இன்று எப்படி அர்ப்பணிப்புடன் இருக்கிறீர்களோ அதே போல அர்ப்பணிப்புடன் இருக்க வேண்டும் என இஸ்ரேல் மக்களிடம் அவர் கூறுகிறார். தேவனுடனான நம் உறவிலும் நாம் ஆரம்பத்தில் இருந்த அதே அர்ப்பணிப்புடன் இருக்க வேண்டும். இதைத்தான் மற்றவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாம் சீசர்களாக மாறிய போது 2 அறிக்கைகளை எல்லோருக்கும் முன்பாகவும் தேவனுக்கு முன்பாகவும் கூறினோம். நாம் சொன்ன அறிக்கையில் எந்த அளவுக்கு உறுதியாயும் அர்ப்பணிப்புடனும் இருக்கிறோம் என்பது நமக்கு மட்டுமே தெரியும். தேவனுக்கு அர்ப்பணிப்புடன் இருக்கும் போது அது சபையில் ஒற்றுமையுடன் நம்மை இருக்க செய்கிறது. சபையில் பொறுப்புகளை பகிர்ந்து கொள்ள உதவி செய்கிறது. தேவனுக்கு ஊழியம் செய்ய நம்மை ஊக்கமூட்டுகிறது. மக்களுக்கு முன்பாகவும் தேவனுக்கு முன்பாகவும் நாம் ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ உதவி செய்கிறது. வேதாகமம் சபையை நம்முடைய சரீரத்தோடு ஒப்பிட்டு கூறுகிறது. சரீரத்தில் உள்ள ஒவ்வொரு அவயங்களும் அதனதன் வேலைகளை செய்கிறது. அதே போலவே தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட தாலந்துகளை அர்ப்பணிப்புடன் செய்யும் போது சபையில் உள்ளவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். சபையில் சீசர்கள் சந்தோஷமாக இருக்கும் போது அந்த சந்தோஷம் மற்றவர்களையும் சபைக்கு அழைத்து வர நம்மை உற்சாகப்படுத்தும். அப்போதுதான் சபையும் வளர்ச்சி அடையும். நாம் அர்ப்பணிப்புடன் இருக்கும் போதுதான் நாம் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த முடியும். எனவே தேவனுக்கும் சபைக்கும் நாம் அர்ப்பணிப்புடன் இருந்து சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் ஒரு எடுத்துக்காட்டுடனும் வாழ்ந்து தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஒரு அற்புதமான வேலைக்காக உமக்கு நன்றி.
இந்த ஒரு அற்புதமான வேளையில் உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறீர். இன்று வசனத்தை நாங்கள் பார்த்தோம். அர்ப்பணிப்பு என்பது எவ்வளவு வல்லமை உள்ளது என்பதை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் அர்ப்பணிப்பாய் இருக்கும் போது அதில் நீர் எந்த அளவுக்கு பிரியப்படுகிறீர், எந்த அளவுக்கு நீர் மகிமைப்படுகிறீர் என்பதையும் நாங்கள் பார்த்தோம். முதல் நூற்றாண்டு சபையில் சீசர்கள் அர்ப்பணிப்பாக இருந்தார்கள். நீங்கள் ஊழியம் செய்யும் போது மிகவும் அர்ப்பணிப்புடன் இருந்தீர்கள். அதனுடைய பலன் என்று அநேக ஆத்துமாக்கள் மாறுவதற்கு பிரயோஜனமாய் இருக்கிறது. அதே போல நாங்களும் அர்ப்பணிப்புடன் இருக்கும்போது நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும், நிறைய ஆத்துமாக்களை நாங்கள் அறுவடை செய்ய முடியும். இப்போதும் கூட நாங்கள் அர்ப்பணிப்பில்லாமல் நாங்கள் சுயநலமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் அர்ப்பணிப்பில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வதன் மூலம் நாங்கள் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இழந்து கொண்டிருக்கிறோம். தயவாய் எங்களை மன்னியும். இந்த வசனத்தில் நாங்கள் கற்றுக்கொண்டது போல இனி முதற்கொண்டு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை புதுப்பித்து உங்களுக்கு பிரியமாயும் அர்ப்பணிப்புடனும் இருப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க. அவர்களும் அர்ப்பணிப்புடன் இருக்க உதவி செய்யுங்க. இந்த வேலைக்காக கூட நன்றி செலுத்தி இந்த சிறு ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.